Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஓராவது அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் சொல்லுவது பாருங்க. நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. ஆமென். உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். ஆமென். எப்ப தாவீது தான் எப்பொழுதும் அவரை துதித்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. நல்லா சொல்லுகிறார் பாருங்க, நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். நல்லா கவனிங்க, நீங்க கர்ப்பத்துல உங்களுடைய தாயின் வயிற்றுல கர்ப்பத்துல இருக்கும் போதே அவர் அவர் கண்டார். அல்லேலூயா. தாயின் கருவுல உருவாகும் முன்னே கண்கள் கண்டதென்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே சொல்லுகிறார் பாருங்க, நான் ஆதரிக்கப்பட்டேன். ஆமாங்க, கர்ப்பத்துல உள்ள இருக்கும் பொழுது யாரு யாரு காப்பாற்ற முடியும்? தேவன் தான் காப்பாற்ற முடியும். தேவன் தான் அந்த பிள்ளையை உருவாக்கி, அப்ப எங்கெங்க பாருங்க நம்மளை உருவாக்கி கண்ணை எங்க வைக்கணும், காதை எங்க வைக்கணும், மூக்கை எங்க அழகாய் படைத்து இந்த பூமிக்கு கொண்டு வருகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நான் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். இயேசுவையே துதிக்கும் பொழுது ஒரு நாள் அவர் நம்மை கைவிட மாட்டார். அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலானே, நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாயிருக்கிறீர். அல்லேலூயா. அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலானேன். இது நினை நினைக்கலாங்க, அப்படியே ஏதோ அவங்க புதுமையை போலானேன்னா எப்படி சொல்றது, புதுமையை போல ஆனேன், நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமா இருக்கிறீர். இயேசு நமக்கு உங்களுக்கு பட பலத்த அடைக்கலமா இருக்கிறார். மனுஷர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம், உங்களை உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து அறியாமல் போகலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். உங்களுடைய எல்லாவற்றையும் அவர் அறிந்த தேவன் உங்களை கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அடைக்கலமாய் இருந்து உங்களை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் வார்த்தையை அப்படியே நம்புங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத உடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.